Om Sairam. என் அன்பு குழந்தையே, சாதாரணமாக நினைத்து தாண்டிச் செல்லாதே. சற்று நேரத்தில் உன் வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கும். ஆம், இந்த சாயப்பாவை நம்பினால் நிச்சயமாக பலிக்கும் என் செல்லமே. நான் சொல்வதை கேள். என் பிள்ளையே, என் செல்ல குழந்தையே, இப்போது அனுபவிக்கும் துன்பங்கள் எல்லாம் நின்று போகுமா அல்லது நாளையும் தொடருமா என்று ஏன் குழம்பிக் கொண்டிருக்கிறாய்? நடந்ததும் நடப்பதும் நடக்கப் போவதும் ஆகிய எதுவும் உன் கைகளில் இல்லை. உன்னால் நடந்ததும் இல்லை. என்னை நினைப்போருக்கு தலைமுறை தலைமுறையாய் நான் துணை செய்வேன், துணையாக இருப்பேன். நீ என்னுடைய பிள்ளை, என்னால் தேர்வு செய்யப்பட்டவன். உன்னை நான் எப்படி கைவிட முடியும்? இருந்த இடத்திலிருந்து என்னிடம் பேசு என் பிள்ளையே, என் செல்லமே. கவனத்தை என் பக்கம் திருப்பு. நான் பார்க்கிறேன், கேட்கிறேன். உன் மனதில் உன் மனதினுள் நம்பிக்கையாய் ஆறுதலாய் ஒன்று எழுந்து வந்து அவ்வப்போது தேற்றுகிறதே, அது எங்கிருந்து வந்து வருகிறது என்று யோசித்தாயா? அது உன் ஆன்மாவிலிருந்து வருகிற என் வார்த்தை. ஆழ் மனதிலிருந்து நான் அனுப்பி வைக்கின்ற நம்பிக்கை அது. எனவே பாரத்தை என் மீது வைத்துவிடு. மீண்டும் அதை எடுத்து சுமந்து கொண்டிருக்காதே. இனி எல்லாம் உனக்கு குறைந்து போகும். கவலைப்படாதே. என் வார்த்தையை நம்பு என் செல்லமே. ஒவ்வொரு அடியும் வெற்றியின் படிகளாகத்தான் இருக்கும். வெற்றி அடைவதற்கான அடியாகவே தான் இருக்கும். அதற்கு நான் தான் உன் சாட்சி. என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வைக்கிறாய்தானே? அப்படி என்றால் துணிந்து செல், எதிர்த்து போராடு. வாழ்க்கையை வெல்லலாமா? நிச்சயமாக வென்றுவிடலாம். எப்பொழுதும் மனதை நிம்மதியாக வைத்துக்கொள். மனது நிம்மதி இருந்தாலே நிம்மதியாக இருந்தாலே சந்தோஷம். அடுத்து என்ன எடுக்க வேண்டும் என்று உறுதுணையாக முடிவு, உறுதியான முடிவு, மகிழ்ச்சி, ஆனந்தம் எல்லாமே ஒவ்வொன்றாக உன் மனதிற்கு வரும். மனது நிம்மதியாக இருந்தாலே பிரச்சனைகளுக்கான தீர்வை நீ சுலபமாக எடுத்து விடலாம். பிறகு வெற்றி அடைந்து விடலாம். நிம்மதியாக இருந்தால் ஒரு நிமிடம் கூட வீணாகாது உன் வாழ்க்கையில். அதுவே உன் மனதில் நிம்மதி இல்லாவிட்டால் நிமிடம் எந்த நிமிடம் என்ன வாழ்நாளில் எல்லாம் வீணாகிவிடும். அடுத்து என்ன நடக்கும் என்று நீயே குழம்பி போய் விடுவாய். எனவே எது நடந்தாலும் என்ன நடந்தாலும் எப்படித்தான் நடந்தாலும் உன் மனது எப்பொழுதும் நிம்மதியாக வைத்துக்கொள். ஏனென்றால் நடப்பது நடந்தது எல்லாம் நடந்தேதான் தீரும். நீ வேதனைப்படுவதாலோ அல்லது சோதனைப்படுவதாலோ சோகப்படுவதாலோ கண்ணீர் சிந்துவதாலோ எதுவும் மாறப்போவதில்லை. ஏனென்றால் ஏற்கனவே எல்லாம் தீர்மானிக்கப்பட்டவைதான். நீ நினைத்தாலோ யார் நினைத்தாலும் எதையுமே மாற்ற முடியாது, மாற்றவும் இயலாது.
ஆகவே வெற்றியாளரின் பாதையில் சென்று விரைவில் வெற்றி அடைவதை காட்டிலும் உனக்கான ஒரு தனியான பாதையை உருவாக்கு. அதில் நம்பிக்கையோடு பயணப்பட்டு கொண்டே இரு. நிச்சயமாக வெற்றி உன் வசம்தான். உன் வழியில் உன்னை பின்பற்றி வர பல காத்துதான் கிடக்கிறார்கள். உனக்கு எட்டு திக்குகளும் முன்னையும் பின்னையும் உனக்கு முன்னால் உனக்கு வழிகாட்டியாகவும் பின்னால் உனக்கு பாதுகாப்பாகவும் அனைத்து திசைகளிலும் உன் சாயப்பா உன் கூடவே வந்து கொண்டிருக்கிறேன் என்பதை நீ மறந்து விடாதே. உன் வழியில் உன்னை பின்பற்ற பல பேர் காத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்தையும் நான் உனக்காக நிச்சயமாக உருவாக்கி தருவேன். உன்னை கீழ்த்தனமாக பேசியவர்கள், நீ வேண்டாம் என்று உன்னுடைய அன்பை உதவி செய் வேண்டாம் என்று உதாசீனப்படுத்தினவர்கள், உன்னை ஏளனமாக பார்த்தவர்களுக்கு முன்னால் உன்னை கோபுரத்தின் உச்சியில் உட்கார வைக்கப் போகிறேன். உன் வழியை பின்பற்ற ஆயிரம் பேர் அந்த ஆயிரம் பேர் இருக்கிறார்கள். ஆனால் உன்னை ஏளனப்படுத்தியவர்கள் அனைவரையும் உன் பின்னால் வர வைப்பேன். உன் இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. ஆம் செல்லமே, என்னுடைய வாக்கு என்றுமே பொய்யாகாது. என்னை நம்பியவர்களை நான் எப்பொழுதும் கைவிட்டதும் இல்லை, அவர்களை விட்டு சென்றதும் இல்லை. ஆயிரம் தடைகள் இருந்தாலும் அதை தகர்த்து விட்டுத்தான் செல்ல வேண்டும். அதுதான் வாழ்க்கை. ஆகவே எறும்பை போல இரும்பை போல இரு ஆயிரம் தடைகள் வந்தாலும் அதை முயற்சி செய்து தகர்த்து கொண்டே இரு. சில நேரம் உனக்கான வெற்றி நிச்சயமாக அந்த இலக்கை அடைந்து விடுவாய். தான் நான் சொல்கிறேன். இந்த நல்ல நாளில், இந்த காலை பொழுதில் உனக்காக நீ எதிர்பார்த்திருந்த அந்த நல்ல விஷயம் இன்னும் சற்று நேரத்தில் நடக்கப் போகிறது. நியாயத்தை மதித்து, நியாயத்திற்கு கட்டுப்பட்டு, நியாயமாக இருந்து நியாயத்திற்காக பாடுபட்டு வாழ்கின்றாய் என் செல்லப்பிள்ளை. இன்பம் என்றுமே உன்னுடன் நிலைத்து நிற்கும். புது வழியை என் கரங்கள் நீட்டி காண்பித்தேன். உன் கண்களில் உன் கண்களை திறந்து பார்த்து விட்டாய். இனி கவலை என்பது உனக்கு நிச்சயமாக கிடையாது. துன்பங்கள் வந்த பொழுதிலும் துவண்டு போன உனக்கு இனி தைரியத்தோடு எதிர்த்து நின்று அனைவரிடத்திலும் விட்டு கொடுத்து அனுசரித்து சென்று உன் வேலையை முடித்து கொள்ளப் போகின்றாய். உன்னை அனைவரும் சாதாரணமாக நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். உன் வலிமை என்ன என்பதை நீ அறியாமை போல அவர்களும் இன்னும் அறியவில்லை. நீ என் செல்ல பிள்ளை, என் பிள்ளையே. அவர்கள் மறந்து விடுகிறார்கள் நீ என் செல்ல பிள்ளை என்பதை. உன்னிடம் சில விஷயங்களை செய்து கொண்டு இருக்கின்றார்கள். உன் நிலை அறிந்து அனைத்தையும் உனக்கு சாதகமாக மாற்றி விடுவேன். ஏமாளியாக இருந்தது போதும், இனி நீ புத்திசாலியாக மாறப்போ போகிறாய்.
போல்தான் நான் உன்னிடம் சொல்வது என்ன தெரியுமா? கஷ்டம் வரும் தருணங்களில் நிலை குலைந்து போக வேண்டாம். நடப்பதை ஜீரணிக்க முடியாமல் திண்டாடுகிறாய் என் செல்லப்பிள்ளை. எதையும் நம்பி யாரும் இல்லை என்று தைரியமாக இரு. இறைவன் ஒன்றை எடுத்துக்கொண்டால் இன்னொன்றை தராமல் இருக்க மாட்டான். நம்பிக்கையோடு காத்திரு. அமைதியாக அந்த இன்னொன்றை இன்னொன்றை தேடு. அந்த நேரங்களில் அமைதி இழக்காமல், நம்பிக்கை இழக்காமல் நீ அப்படி தேடுவீர்களானால் பெறுவதும் இழப்பதற்கு முன்னிருந்த நிலையை விட உயர்வான நிலையை நீ அடைந்து விடுவாய். நான் ஒன்று சொல்லட்டுமா? துன்பங்களிலிருந்து விடுபட என்ன வழி என்று நான் உனக்கு சொல்கிறேன். துன்பத்தை யாரும் உனக்கு புதிதாக தருவதில்லை. நீ முற்பிறப்பிலோ இப்பிறப்பிலோ செய்த வினைகளே உன்னை தேடி இந்த பிறவியில் வருகிறது. யாரோ ஒருவரால் நீ அந்த வினைகளை அனுபவித்தே தீர வேண்டும். துன்பத்தை உனக்கு தருபவர்கள் ஒரு கருவியே தவிர மூல காரணமே நீதான். நீ கொன்றது உன்னை கொல்லும், நீ தின்றது உன்னை தின்றும், நீ செய்தது உன்னை வந்து சேரும். ஒரு காலமும் நீ இதிலிருந்து தப்பிக்க முடியாது. நீ செய்யும் நல்ல தீய வினைகள் தான் கூடுதலாக உன் பிறப்பின் இடத்தையும் மொழியையும் சமயத்தையும் தேர்ந்தெடுக்கும். அதேபோல்தான் துன்பங்களில் தூக்கத்தை குறைக்க புண்ணியம் செய். எல்லா உயிர்களிடத்தும் அன்பாக இரு. பசித்த உயிர்களுக்கு உணவளி என்று நான் உன்னிடம் கூறியிருக்கிறேன். எப்போதும் என்னுடைய சிந்தனையிலேயே இரு. கடவுளையும் உன்னில் ஒருவனாக நினைத்து அவனிடத்திலும் அன்பாயிரு. நடப்பதெல்லாம் உனக்கு நல்லதாகத்தான் அமையும். இன்பத்தை கண்டு துள்ளாதே, துன்பத்தை கண்டு துவளாதே. முடிந்தால் பின்பற்று. மற்றவர்களுக்கு நீயே சாட்சியாக இருப்பாய். ஆம் செல்லமே, இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதாகத்தான் நடக்கும். நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.